ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் mgr. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதன்முறையாக திமுகவை ஆதரித்து அந்த ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் mgr. இந்த தேர்தலில் திமுக பதினைந்து இடங்களில் வெற்றி கண்டது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை வருவதாக இருந்த அன்றைய பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்ட திமுக முனைந்த போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திமுகவின் முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதில் எம்ஜிஆரும் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் ஆறு நாட்கள் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுகவை இரண்டாவது முறையாக ஆதரித்தார் mgr. இந்த தேர்தலில் ஐம்பத்தி இரண்டு இடங்களில் திமுக வெற்றி பெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டமன்ற மேலவை உறுப்பினர் mgr அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒரு நிகழ்வில் காமராஜர் என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று பேசிய mgr திமுகவில் சலசலப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக திமுகவில் இருந்து ராஜினாமா செய்தார் mgr. பின்னர் மீண்டும் mgr திமுகவில் இணைத்துக் கொள்ளப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகம் முழுவதும் இந்தி திணிப்புக்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் mgr அவர்களும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினராக ராமாபுரம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் mgr. பின்னர் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு குறிப்பாக அண்ணா மறைவுக்கு பின் திமுக சந்தித்த முதல் தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலிலும் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த இந்த தேர்தலில் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அதே ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சியை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழகத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக முதன்முறையாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அஇஅதிமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்தில் நடந்த மறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு அதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு மதுரையில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு இந்திய பிரதமர் இந்திரா காந்தி தலைமையில் சிறப்புடன் நடத்தி காட்டினார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மாநிலத்திற்கு அரிசி தேவைக்கு உண்ணாவிரதம் மேற்கொண்டார் mgr. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அமெரிக்க மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலிலும் அதிமுக போட்டியிட்டது. அதே ஆண்டு ஆட்சி கட்டிலில் மூன்றாவது முறையாகவும் அதிமுக ஆட்சி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி mgr இவ்வுலகை விட்டு மறைந்தார்.